ஏன்னா நம்ம மனம் சொல்கிறப்ப பொதுவில் எல்லாம் மனம் சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம மனம் எந்த நிலையில இருந்தால் நம்ம குருவாக இருக்குது, எந்த நிலையில் இருந்தால் அது நம்மளுக்கு பகைவனாக இருக்குது, அது நமக்கு தடையாக நிற்கிது. இங்கே நம்ம மனதை கொண்டு விசாரணை செய்ய ஆரம்பிக்கணும். இப்போ இது எப்படி கேட்டீங்கன்னா, இந்த மனம் உருவாக்கத்துக்கு அடிப்படை என்ன இருக்க வேண்டும்? ஒரு மனிதனுக்கு மூச்சு காத்து இருக்க வேண்டும். இதை நான் திருப்ப திருப்ப அந்த விஷயத்திலேயே வரேன், ஓம் என்ற பிரணவ மந்திரத்திலேயே வரேன் நான். இந்த மனம் உற்பத்தி எங்கன்னு கேட்டால், மனதோட உற்பத்தி ஒரு மனிதனுக்கு சுவாசம் இயங்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் அவனுக்கு மனம் உருவாகும். ஒரு செத்த பணத்துக்கு மனம் உருவாகாது. அப்போ உயிரோடு இருக்கிறவனுக்கு தான் மனம் ஒன்று வெளிப்பாடு, பிறகு அடங்குது, வெளிவருது, அடங்குது. அப்போ இந்த மனதோட வெளிப்பாடு எங்கன்னு கேட்டால் தன்னோட ஜீவன்லேருந்து தான் வெளிப்படுது. தன்னோட ஜீவன், தன்னோட ஜீவசக்தியிலிருந்து தான் வெளியே வருது. அதாவது உள்ளே இருக்கிற உயிர் மூச்சிலிருந்து தான் இந்த மனம் என்பது பிறக்குது. அதோட பிறப்பிடம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ எங்கே போனால் மனம் இல்லாமல் போது, எங்கே இருந்தால் மனம் வருது. மனம் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு கோபம், போட்டி, பொறாமைகள், சந்தோஷம், சிரிப்பு, கவலைகள் எல்லாமே கலந்து வந்துட்டு இருக்கோம். ஆனால் அதே மனம் எங்கேன்னு பிறந்துச்சோ அங்கே போய் சேர்ந்து சொன்னால் அங்கே இது எதுவுமே இருக்காது. அதுதான் ஆழ்ந்த தூக்கம். ஆழ்ந்த தூக்கத்தில் அந்த நிலை தான் இருக்கீங்க, மனம் அடங்கின நிலையில இருக்கு. அப்போதுதான் அது சுய சொந்த ஸ்தானத்தில் இருக்கு. அதான் குருன்னு சொல்லுவது. தன்னோட உண்மையான நித்திய சுரூபத்தை காட்டுவதுதான் குருவோட வேலை. அப்போ குரு எப்போ குருவா மா மனம் எப்போ குருவாக மாறுது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மனம் உள்முகமாக இருக்கிறப்ப உள்ளே தன்னுக்கு தானே சுய சொரூபத்தை காட்டி கொடுக்கறது தான் குரு. அப்போ இந்த மனம் உள்ளுக்கு வெளியே போகிற மனம் அடங்கி உள்முகமாக திரும்பினா மட்டும்தான் நீங்கள் உங்களோட மோட்ச வீட்டை அடைய முடியும், மனம் சாந்தியை அடைய முடியும். நீங்கள் என்னத்தை வெளியே செய்கிறீங்களோ அதெல்லாம் மனதோட விரயம்தான், மனதோட செயல்பாடு. அதனால தான் நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் உங்களுக்கு அதுக்கு பிறகு தாகம் உண்டாகும், பசி உண்டாகும், அசதி உண்டாகும். எந்த காரியம் செஞ்சாலும் சரி, அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, பூஜை புனஸ்காரம் சரி, மற்ற எந்த வேலை செஞ்சாலும் மனதை கொண்டு தான் செய்கிறோம் நம்ம. அப்போ நமக்கு அசதி உண்டாயிரும், தாகம் உண்டாகும். அதே மனதை நீங்கள் உள்முகமாக நிறுத்தி கவனிச்சிங்க சொன்னால் உங்களுக்கு ஞானம் உண்டாகும். ஏன்னா ஞானம் என்பது இவர் எதுவுமே இல்லை, தன்னை தானே வெளிப்படுறது தான் ஞானம். தன்னோட சுயஸ்வரூபம் ஆத்மாவோட வெளிப்பாடு தான் ஞானம். அந்த ஆத்மா தான் ஞானமாகவே இருக்குது. அப்போ அந்த ஞானத்தை அடையதுக்கு குரு அவசியம். நம்ம எப்போ சொல்லியிருப்பேன், குரு துணை ரொம்ப முக்கியம். அப்போ மனதை சதா காலமும் முதல்ல தியானத்தில் உள்முகமாக, அதனால தான் ஐன் புலனை வெளியே செயல்பாடு கொண்டு போகாமல் கண் மூடிக்கொண்டு உள்முகமாக செல்வதுக்கு தான் நான் உங்களுக்கு அன்றைக்கி அந்த பயிற்சி கொடுத்தேன். ஓம் என்ன மந்திரத்தை எப்படி இழுக்கணும், எப்படி விடணும், கவனத்தை உள்முகமாக திருப்பதுக்காக தான் இந்த மனதுக்கு முக்கியமான பயிற்சி. இது திரும்பாத வரைக்கும் நீங்கள் உள்ளே இருக்கிற தன்னோட சுயஸ்வரூபத்தை உணர முடியாது. இது அடிப்படை. அதனால தான் அந்த உபதேசம் அன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுத்தது. இந்த மனம் வெளியே எப்படி செயலுக்கு வருது? அப்போ உடலில் மூச்சு இருந்தால் மட்டும்தான், உயிர் மூச்சு இருந்தால் மட்டும்தான் இந்த மனதோட வெளிப்பாடு நடக்கும். அப்போ மனதோட பிறப்பு எங்கே கேட்டால் தன்னோட ஜீவ சக்தியிலிருந்து வெளிப்படுதான் மனம்.